ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் எஸ்ஆர்கே மதன். ரொம்ப நாள் கழிச்சு இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். அண்ட் நம்ம சேனலுக்கு நியூ லோகோ போட்டிருக்கோம். ஸோ அதோட வீடியோவை நான் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி வீடியோவில் போட்டிருப்பேன். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் லோகோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அண்ட் உங்களோட சஜஷன் வேறு எதுவும் மாற்றணும்னு சொல்லுங்கள். பட் இதுதான் நான் கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ண போகிறேன். நம்ம சேனலோட ப்ரொஃபைல் பிக்சரையும் மாற்றிட்டேன், இன்ஸ்டாகிராம் பிக்சர் எல்லாத்தையுமே மாற்றிருக்கேன். ஸோ இதுதான் இப்போ ஃபிக்ஸடாக வைக்கலான்னு ஒரு பிளான்ல வச்சு இன்ட்ரோ வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இன்ட்ரோ வீடியோ இப்போ ப்ளே பண்ணுறேன், பாருங்கள். ஓகே, நம்ம இப்போ டாபிக்குள்ளே போகலாம். ஸோ டாபிக் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் ரீசெண்டாக இன்ஸ்டாகிராமில் சும்மா ஸ்வைப் பண்ணிருக்கும் போது ஒரு ஒரு டெத் நியூஸ் வந்து என் கண்ணுக்கு படுது. என்னடா டெத் நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆணவ கொலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் படுது. என்னடா ஆணவ கொலை இந்த காலத்துலேயே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு போகும்போது, ரீசெண்டாகவே நிறைய எங்கள் ஊரில், அதாவது நான் இப்போ தூத்துக்குடியில் இருக்கேன், ஒரே கேஸ்டில் நடந்த ஆணவ கொலை இங்கே இருக்குது. சரி, இது என்ன ஆணவ கொலைன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த பொண்ணோட அண்ணன் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஜாதி வெறினால அவங்க வந்து கொன்னுட்டாங்க அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதுக்கு ஒருத்தவங்க வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு இது போட்டிருந்தாங்க பதிவு, மோகன் சொல்லிட்டு. ஸோ என்ன போட்டிருந்தாங்க அப்படின்றத படிச்சு காட்டுறேன். ஸோ ஏன் இந்த வீடியோ மேக் பண்ண அப்படின்னா, எனக்கு சில விஷயங்கள் பேசணும்னு தோணல. ஸோ அதை மெயின்டைன் பண்ணுறதுக்காக இதை நான் ஃபுல்லாகவே படிச்சும் காட்டிட்டு, ஸோ நமக்கு தோன்ற விஷயத்தையும் இதில் பேசலாம் அப்படின்றதான் என்னோட மெயின் விஷயம். அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, எனக்கு இதில் இதை பேசுகிற காரணம், இந்த டாபிக் வைக்கிற காரணம் என்னன்னா, என்ன மயிறு சாதிச்சுட்டோம் ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி ஒன்று போட்டிருந்தாரு. ஸோ கரெக்டு தானே, நம்ம என்ன சாதிச்சு கிழிச்சிட்டோம்? நம்ம வந்து வாழ்க்கையில பிறக்க போகிறோம், ஒரு வேலை பார்க்க போகிறோம், எப்படி பார்த்தாலும் லைஃப்ல டெத் அப்படின்னு ஒன்று இருக்கு. இது கூட இல்லை நம்ம ஏன் இன்னொருத்தரை கொல்லணும் அப்படின்ற ஒரு ஒரு காரணம் ஒன்று இருக்குல்ல. ஸோ அதில் என்ன சாதிச்சோம்னு சொல்லிட்டு நம்ம அவங்களை கொலை பண்ணுறோம் அப்படின்னு ஒன்று இருக்கு. ஸோ அவர் போட்டிருந்த அந்த கடைசி வேர்டு எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பாதிப்புக்குள்ளாச்சுன்னே சொல்லலாம். இந்த விஷயம் அவர் போட்டிருந்தது, அதாவது எந்த மாதிரியான ஒரு ச ஒரு சமூகத்தில் வாழ்ந்து வருகிறோம் என்று நினைத்தால் இங்கு இருப்பதற்கு இல்லாமலே இருக்கலாம் என்பது போல ஒரு எண்ணம். பாசம் என்ற பெயரில் நம்முடன் உறவு கொண்டாடும் அம்மா, அப்பா, மாமா, அண்ணன் மற்றும் பல சொந்தங்கள் ஜாதி என்று வரும் வரும்பொழுது கொலை செய்யக்கூட துணிகிறார்கள் என்றால் இவர்களின் பாசமும் அன்பும் வெறும் மயிருக்கு கூட சமமில்லை. கீழ் ஜாதியில் எவனோயோ எவனையோ எவனையோ கூட்டிட்டு வந்தா வெட்டதான் செய்வோம் என்று பெருமை பேசு பெருமை பேசிக்கொள்ளும் மாமன்களுக்கும் அப்பன்களுக்கும் மசுரா போன உறவினர்களுக்கும் மத்தியில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று நினைத்தால் தற்கொலை எண்ணங்கள் தான் வந்து போகிறது. மிகுந்த பயம் கண்முன் ஊசலாடுகிறது. சாதி ஒரு மனநிலை என்று அம்பேத்கர் சொல்லியது எவ்வளவு உண்மை என இக்கணங்கள் இன்னும் நமக்கு உணர்த்துகிறது. காலம் முன் போக போக சாதியமும் நிலைத்துதான் வருகிறதோ என்ற எண்ணம் மனதிலிருந்து நீங்க மறுக்கிறது. பிரவீன், அதாவது பள்ளிக்கரணை, சென்னை பள்ளிக்கரணையில பிரவீன் அப்படின்ற ஒருத்தவங்க இருக்காங்க. ஷர்மி ஒருத்தவங்க வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஸோ கல்யாணம் பண்ண உடனே அடுத்த த்ரீ த்ரீ டேஸ் நினைக்கிறேன். ஸோ அவங்கள வந்து என்னென்னா, அந்த சிஸ்டரோட பிரதர்ஸ் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து சாதி வெறினால அவங்கள ஓட ஓட வெட்டி கொண்டுட்டாங்க. ஸோ அவர் இறந்தும் போயிட்டாரு. ஸோ நீதி வேண்டும் அப்படின்னு சொல்லி நிறைய நியூஸில் போட்டிருந்தாங்க, நிறைய இதில் போட்டிருந்தாங்க, ஆணவ கொலைன்னு போட்டிருந்தாங்க.
இப்போ இதில் கொஞ்சம் இருக்கு. பிரவீன் நம்மிலிருந்து ஒரு இரண்டு மூன்று வயது தான் பெரியவர் என்று நினைக்கிறேன். அதே வயது வட்டத்தில் இருக்கும் ஆதிக்க சாதியினர் தான் அவரை கொலை செய்து இருக்கிறார்கள் என்று நினைக்கும் பொழுது சமூகம் மீது இருக்கும் நம்பிக்கை என்பதே இல்லாமல் போகிறது. சமூகமாக நாம் முன் சென்று கொண்டிரு கொண்டிருந்தாலும் ஒரு கூட்டமாக நாம் வீழ்ந்துதான் இருக்கிறோமோ? Are we failing as a society? I firmly think yes. Praveen ஆணவ படுகொலையை பற்றி அறிந்ததில் இருந்து ஏதோ ஒரு மன அழுத்தம். ஸோ எனக்குமே பேசிக்காக அதை கேட்டக்கப்புறம் என்னடா மைண்ட் செட்டில் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. தினம் இவை நடந்து கொண்டே இருக்க அதை செய்திகளை நாம் கடந்து கொண்டே இருக்கிறோம். அதாவது இது ஃபர்ஸ்ட் இல்லை, எவ்வளவோ ஆணவ கொலை நடந்துட்டு தான் இருக்கு. லவ் பண்றாங்க, கல்யாணம் பண்றாங்க, அவங்கள கொலை பண்றாங்க, வீட்டுக்கு கூட்டு சாப்பாடு போடுறேன்னு கொலை பண்றாங்க. ஸோ அது நடந்துக்கிட்டே தான் இருக்கு. கிராமங்களில் மட்டும்தான் சாதி இனம் இருக்கிறது ப்ரோ, நகரங்களில் எங்கு இருக்கு இருக்கிறது என்றெல்லாம் கேட்க வேண்டாம். நகரங்களிலும் இப்படி ஒரு ஆணவ கொலைகளாய் மற்றும் பிற ந பிற நவீன விதங்களில் நம்மை சுற்றி இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதாவது சாதின்னு சொல்லாம வேற விஷயம் மூலமாகவும் சொல்றாங்க. ஸோ கிராமத்துல மட்டும் இல்லை, சிட்டிலையும் இருக்குன்றதான் அவர் என்னோட பாயிண்ட். என்ன மயிறு சாதிச்சிட்டோம், ஒன்றும் இல்லை அப்படின்னு போட்டிருக்காரு. ஸோ எனக்கு இதுல என்ன தோணுச்சு அப்படின்னா, இப்போ நம்ம ஒருத்தங்க ஒருத்தவங்க லவ் பண்றாங்க, இவங்களை இவங்க கல்யாணம் பண்ணாலும் அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஸோ இவங்களும் வாழ தான் போறாங்க, இவங்களும் சாக தான் போறாங்க, அவங்களும் வாழ தான் போறாங்க, அவங்களும் சாக தான் போறாங்க. நீங்க சாதின்னு சொல்லிட்டு அதுல நீங்க என்னத்தை சாதிச்சிட்டீங்க அப்படின்றதான் அவரோட ஒரு கேள்வி. ஏன் அப்படி கேட்குற அப்படின்னா, நீங்க நாளைக்கு ஒரு நோயில படுத்தாலோ இல்லை ஒரு காசு இல்லைன்னு சொன்னாலோ உங்க சாதியில இருந்து யாருமே வந்து உங்களுக்கு ஒரு ரூபா இன்னைக்கு நிலைமைக்கு இன்னைக்கு இருக்கிற இந்த ஜென்ரேஷன்ல ஒரு ரூபா நமக்கு கொடுக்க கண்டிப்பா யோசிக்கிற நிலைமையில நம்ம இருக்கோம். இந்த நேரத்துல இவன் என் சாதிக்காரன், இவன் இந்த காரன், அதாவது இவன் என்னோட ஒரு இது அப்படின்னு நம்ம சொல்லும் போது, ஒருத்தன் நான் ஒரு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்துருக்கேன். அதாவது நீ உன் சாதிக்காரனை வந்து நீ வந்து வெறியில இருந்த அப்படின்னா நீ தைக்கிற சட்டையில இருந்து, அதாவது போடுற சட்டையில இருந்து நம்ம யூஸ் பண்ற எல்லாத்துலயுமே உன் சாதிக்காரன் தான் பண்ணிருக்கணும், இன்னொரு சாதிக்காரன் பண்ணிருக்க கூடாது. இதுக்கு உனக்கு ஓகேன்னு கேட்டா அது எப்படி முடியும் அப்படிங்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு விஷயத்துக்கும் உனக்கு ஒவ்வொரு கேஸ்ட்ல ஒருத்தன் வேணும். ஆனா உனக்கு கல்யாணம் உன்னோட அடுத்த ஜென்ரேஷன் கொண்டு போக மட்டும் உன்னோட இது வேணாம் அப்படின்னா அப்போ தப்பு எங்க இருக்கு? அவங்ககிட்ட இல்லை. சின்ன வயசுலேருந்தே விதைச்சி விதைச்சி கொண்டு வந்து இப்போ வரைக்கும் அந்த ஒரு செடி மாதிரி வளர விட்டாங்க அப்படின்றதான் மெயின் விஷயம். அண்ட் முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா கேஸ்ட் விட்டு கேஸ்ட் கல்யாணம் பண்ணால் வெட்டுவேன்னு சொன்னாங்க. அப்புறம் ஒரே கேஸ்ட்ல இருந்து காசு இவனுக்கு அதிகமாக இருக்கு, இவனுக்கு கம்மியாக இருக்கு அப்படின்னு சொல்லி வெட்டுவேன்னு சொன்னாங்க. இப்போ என்னன்னா ஒரு விஷயம் போனால் அடுத்த ஒரு விஷயம். அதாவது இப்போ ரெண்டு பேருமே ஒரே கேஸ்ட், ரெண்டு பேருக்கும் காசு இருக்கு அப்படின்னா என்ன மதம் அப்படின்னு பார்க்குறாங்க. ஸோ ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு விஷயம் வந்துக்கிட்டே தான் இருக்கு. பட் இந்த ரிலிஜியன், இந்த ஜாதி, இந்த பணம், இந்த விஷயத்தினால நமக்கு எதுவுமே கிடைக்க போறது இல்லை அப்படின்றதான் மெயின் விஷயம். ஏன்னா இப்போ இருக்கிற லைஃப்ல, இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் ஆஃப்டர் கோவிடுக்கு அப்புறம் நமக்கு தேவை அன்பு மட்டும்தான். பணம் வந்து நமக்கு ஃபினான்ஷியலாக எல்லாருக்குமே அந்த பிரச்சனை இருக்கும். ஸோ அது ஒன்று. அண்ட் கேஸ்ட்ன்றது அடியிலேருந்து மேலே வரைக்கும் ஊறி போயிருக்கிற மாதிரி எல்லாருக்குமே ஊறி தான் போயிருக்கு. அண்ட் எல்லா விஷயத்துலையுமே இவங்க கேஸ்ட் பார்க்க தான் செய்கிறாங்க. ஒரு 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 காலேஜ் போனாலும் சரி, ஒரு கிளாஸ் போனாலும் சரி, ஒரு ஃபைட் நடந்தாலும் சரி, ஒரு சாப்பிட்ற இடத்துக்கு போனாலும் சரி, எல்லா விஷயத்துலையும் நம்மளோட கேஸ்ட்டை பார்த்து பார்த்து தான் இவங்க எல்லாமே பண்ணுறாங்க அப்படின்னா அதனால நமக்கு எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை அப்படின்றது லைஃப்ல நமக்கு தெரிய போகிறதே இல்லை. இந்த மர்டர் வந்து எனக்கு எப்படின்னா நிறைய பேர் இது அழுத்தமாக போட்டிருந்தாங்க, ஆணவ கொலை இப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணால் அழுத்தமாக நிறைய பேர் ஸ்டோரி போட்டிருந்தாங்க. ஸோ என் ஃப்ரெண்ட் லிஸ்ட்லேயே நிறைய பேர் இதை ஷேர் பண்ணி ஒரே ஒரு ப்ரோ மட்டும் கண்டிப்பாக நீங்கள் இதை போடுங்க, இந்த வேர்ட்ஸை பேசி போடுங்க அப்படின்னாங்க. ஸோ எனக்கு ரொம்ப பாதிக்குது. என்னென்னா லவ் மேரேஜ் பண்ணுறாங்க, அவங்கவுங்க விருப்பம் பண்ணுறாங்க, வீட்டில் சொன்னால் வெட்டுவோன்னு பயப்படுற அளவுக்கு நீங்கள் அப்பா அம்மா நமக்கு இருக்காங்க அப்படின்னா அப்போது ஒரு பெத்த பொண்ணை கொல்ற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு மனசுல இருக்குன்னா பாசத்தை விட அவங்க கேஸ்ட் வரி தான் அவங்களுக்கு இருக்குன்னா அந்த கேஸ்ட் அவங்களுக்கு என்ன பண்ணிருச்சு அப்படின்றது இன்னைக்கு வரைக்கும் புரியாத ஒரு புதிர் தான். அது யாருக்குமே நம்ம ஒரு ஆள்கிட்டே போய் நம்ம கேட்டால் கூட அவங்களுக்கு பதிலே இல்லை. அதாவது உங்களுக்கு என்ன பண்ணிட்டுன்னு கேட்டால் அது உங்களுக்கு எங்களோட வெறி, எங்களோட இது, எங்களோட பழக்கம் எங்களுக்கு சொன்னதே தெரியும் தவிர அதனால உங்களுக்கு என்ன பிரதிபலன் கிடைச்சிட்டு இல்லை உங்களுக்கு என்ன பலன் கிடைச்சிட்டுன்னு கேட்டால் அது உங்களுக்கு தெரியாது. ஆனால் யாரோ ஒருத்தன் என்னைக்கோ சொன்ன ஒரு வார்த்தையை நம்பி இன்னைக்கு வரைக்கும் அதை பற்றி பேசிட்டே தான் போறாங்களே தவிர அதை பற்றி மாற்று கருத்து எதுவுமே இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு கொலை நடந்துச்சு, இதுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ எனக்கு என்ன பாயிண்ட் அப்படின்னா இந்த மாதிரி பண்றது வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஜென்ரேஷன்ல இருக்கக்கூடாது. அதாவது நம்ம வளர்ற ஜென்ரேஷன்ல இந்த மாதிரி கேஸ்ட் விஷயம் அவங்க நம்ம மேல திணிச்சாலும் நம்ம அதுல இருக்கக்கூடாது, நம்ம விலகி இருக்குன்றது தான் என்னோட ஒரு பாயிண்ட்டை இந்த வீடியோ மேக் பண்ண காரணம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் உங்களோட கமெண்ட் என்னன்றதை கண்டிப்பாக கீழே சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். மேலும் உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது வீடியோ போடணும் அப்படின்னா கண்டிப்பாக மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, இல்லை எனக்கு இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோட பார்க்கலாம். பாய்.